ஒரு அற்புதமான சுவையில் பன்னீர் டிக்கா மசாலா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் அரை கப்பு தயிர், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் மிளகாப்பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக காஞ்ச வெந்தயக்கீரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய சைஸ் தக்காளி, பெரிய சைஸ் குடமிளகா, ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எல்லாத்தையுமே நல்லா கலந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். அது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் இந்த கலவையெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சிம்மிலே இருக்கட்டும் அடுப்பு. நல்லா அப்பப்போ கலந்து விட்டுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு கடாயில் ஆயில் சூடானதும் ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா அரைச்சி அதில் விட்டு நல்லா கலந்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இந்த கிரேவி நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக உப்பு கலந்துக்கலாம். இந்த கிரேவி நல்லா கொதிக்கட்டும். கொதித்து பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா வதக்கி வச்சுருக்க பன்னீர் காய்கறிகளை இதில் கலந்துடலாம். நல்லா கலந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா பெரட்டி பெரட்டி விடணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். இந்த கிரேவி கூட இந்த பன்னீர் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு அருமையான சுவையில் இருக்கும். தோசை, சப்பாத்தி, இட்லி, பூரி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். பன்னீர் டிக்கா மசாலா நம்ம வீட்லேயே இந்த மாதிரி செய்யலாம். கலர் எதுவும் சேர்க்காம நல்லா அருமையான சுவையில் இருக்கும். கடைசியாக காஞ்ச வெந்தயக்கீரை கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.